Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
அதோட அடுத்த நாள் ஆகுது. பாட்டி எல்லா டோட்டல் குடும்பமுமே அங்க இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கோம். இது வந்து சண்டே தானே, ஸோ அழகா வந்து ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் சொல்றாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு ஜோடியா பிரிக்க பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து ரோகனும் மிஸ்டியும் ஒண்ணா இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. இது மிஸ்டிக்கு பிடிக்கல. அவ சொல்றா, இல்ல நான் வந்து இந்த கேம்ல வந்து நான் வரல அப்படின்னு சொல்றா. உடனே எல்லாரும் சொல்றாங்க, இல்ல நீ வந்து விளையாடு, இது சாதாரண ஒரு கேம் தானே அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வேற வழியே இல்லாம ஒத்துக்கிறா. இந்த கேம் வந்து என்னன்னா, ஒரு படம் பேரை வந்து எதுக்காப்புல இருக்கிறவங்க வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க க்ளூ கொடுக்க இவங்க வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து இந்த கேமே. ஸோ அதை வந்து ஒருத்தர் ஒருத்தரா வந்து அழகா வந்து பண்றாங்க. எல்லாரும் பர்ஃபெக்டா வந்து அந்த படம் பேரு சொல்லிடுறாங்க. கடைசியா வந்து மிஸ்ஸியை தான் கூப்பிடுறாங்க. மிஸ்ஸியும் வேண்டா வெறுப்பா வரா. நம்ம ரோகனும் வந்து ஒரு போர்டு எடுத்து மேலே வந்து தூக்கிட்டு நிற்கிறான். அதுல வந்து படம் பேர் எழுதியிருக்கு. உடனே வந்து மிஸ்ஸி வந்து பாக்குறா. அந்த படம் பேரை பார்த்தோன்னே அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. அந்த படம் பேரு வந்து என்ன அப்படின்னா, என்னோட இதயம் உன்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அந்த படத்தோட பேரு. உடனே இதை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு. இதை எப்படிடா நான் வந்து க்ளூ கொடுத்து நான் அவன்கிட்ட சொல்லி கண்டுபிடிக்க வைப்பேன், ஏற்கனவே அவனுக்கும் எனக்குமே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே குழம்பிட்டு இருக்கா. எல்லாரும் சொல்லு சொல்லுன்னு சொல்லும் போது அவளும் வந்து சொல்றா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து சொல்றா. பாதி மூவி வரைக்கும் அவன் கண்டுபிடிச்சிட்டான். உன்னோட இதயம் அப்படிங்கிற வரைக்குமே அவன் கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவளால முடியல. உடனே அந்த போர்டை தூக்கி வீசிட்டு, போதும் நிறுத்துங்க, இந்த கேமை இதோட முடிச்சுக்கலாம், எனக்கு பிடிக்கல இந்த கேம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பாக்குறாங்க. ரோஹன் அப்படியே பாவமா பாக்குறான், இவ ஏன் இப்படி பண்றான்னு புரியாம.
அதுக்கப்புறம் வந்து வீர் வந்து இவளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். என்னாச்சு மிஸ்டி, ஏன் இவ்வளோ கோவப்படுற? இது வந்து ஒரு கேம் தானே, நான் தானே சொன்னேன் நீ ரோஹன் கூட வந்து விளையாடுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு, நீ ஏன் வந்து இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்டா, இல்ல வீர் எனக்கு வந்து பிடிக்கல, தயவு செஞ்சு நான் நான் போறேன், என்னை தனியா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறா. அப்பதான் வந்து வீர் சொல்றா, ஓகே நீ காமாகு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லார்ட்டையும் சொல்றான், இந்த மாதிரி நான் இவளை கொஞ்ச நேரம் வந்து இவள்கிட்ட தனியா பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தனியா அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறான். உடனே வந்து இவ வந்து இப்படி பைத்தியம் மாதிரி கத்துனது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவ ஏன் இப்படி நடந்துக்கிறா போறா, ரொம்ப வந்து மோசமாயிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே ரோகனுக்கு ஒண்ணுமே புரியல, இவ எதுக்கு வந்து இவ்ளோ கோவப்பட்டு கத்திட்டு போறா, அப்படி என்னதான் இருக்கு அந்த மூவில அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டை எடுத்து பாக்குறான். பார்த்தா வந்து உன்னோட இதையும் என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கா. இதை பார்த்த உடனே உனக்கு சிரிப்பு வந்துடுது. உடனே வந்து சிரிச்சுக்கிட்டு, ஓ இதனாலதான் இவ கோவப்பட்டாளா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மிஸ்டி வந்து வீட்டை பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கா. அப்ப வந்து ராதிகா வந்து சொல்றாங்க, மிஸ்டி இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உனக்கு என்ன ஆச்சு, இப்ப நீ ஓகே தானே அப்படின்னு கேட்டா, என்ன சொல்றீங்க? நான் என்ன ஓகே? நான் ஒன்றும் ஓகே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஆமா, யாரு வந்து இந்த ஸ்டூப்பிடான கேம் வந்து செலக்ட் பண்ணா? இதெல்லாம் வந்து ஒரு கேமா? இவ்வளவு கேவலமான ஒரு கேம் தெரியுமா இது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் பக்கத்துல போய் நின்னுட்டு, டேய் இதெல்லாம் நீ தானே காரணம், நீ தானே இந்த கேமை வந்து செலக்ட் பண்ண. ஆமா அந்த மூவி என்ன என்னோட இதையும் உன்கிட்ட இருக்கு, இதெல்லாம் ஒரு மூவி நேமா? அதுவும் நானும் ரோஹனும் வந்து ஒன்னா வந்து இருக்கும்போது நீ இந்த படத்தை வந்து தான் நீ செலக்ட் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி அவ கத்துறா. இது சாதாரண ஒரு கேம் தானே, இதுக்கே நீ இவ்வளோ டென்ஷன் ஆற, இந்த மூவில அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டா, என்ன நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, வீர் வந்து அங்க இருக்காரு, வீர் வந்து என்னோட ஃபியான்சி, அப்படி இருக்கும்போது அவரை வச்சுட்டு நான் இந்த மாதிரி ரோஹனை பார்த்து நான் சொல்ல முடியுமா? இதெல்லாம் இவ்வளவு கேவலமா இருக்கு, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது, இந்த மாதிரிலாம் யாரும் என்கிட்ட இப்படி பண்ணாதீங்க. என்னோட லைஃப் வந்து என்னோட அம்மா அப்பாவோட லைஃப் மாதிரி மாறுறதுக்கு நான் என்னைக்குமே அனுமதிக்க மாட்டேன். என்னோட அப்பா வந்து என் அம்மாவுக்கு பெரிய துரோகத்தை பண்ணாரு. என் அம்மா வந்து அவ்வளோ காதலை வந்து அவர் மேல வச்சிருந்தாங்க. எனக்கும் சரி என் அம்மாவுக்கும் சரி அவர் பெரிய துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தவ பின்னாடி தானே போனாரு. இதெல்லாம் என்னால மறக்க முடியுமா? என்னைக்குமே என்னால மறக்க முடியாது. என்னோட அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா என் அப்பா பண்ணது தப்பு தான். என் அம்மாக்கு கிடைச்ச மாதிரி யாருக்குமே இந்த மாதிரி ஒரு லைஃப் மட்டன் கிடைக்கவே கூடாது. அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணு என் லைஃப்ல நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அதை தாங்கிக்கவே மாட்டேன். அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் வந்து யாரும் கேம் வைக்காதீங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாஸ்டெல்லாம் அப்படியே கிண்டி கிளறி பேசிடுறா. உடனே இதெல்லாம் கேட்டுட்டு பக்கத்துல இருக்கிற பரி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு அழுதுட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் அவளோட அம்மா நந்தினி தானே வந்து ஆஹ் நல்லா இருந்த மௌலி குணாலோட லைஃப்பை வந்து கெடுத்தது. ஸோ அதனால ரொம்ப கில்ட்டியில அப்படியே அழுதுட்டு இருக்கா. உடனே வந்து மிஸ்டி வந்து டக்குன்னு பரியை கவனிச்சிடுறா. ஐயோ பரி இருக்கிறத நம்ம கவனிக்காம எல்லாத்தையும் பேசிட்டோமே, அவளை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே நினைச்சாலா என்னன்னு தெரியல. உடனே வந்து டக்குன்னு அந்த இடத்த விட்டு அப்படியே ஓடி போயிடுறா. இங்க வந்து எல்லாரும் வந்து பரியை பார்த்துட்டு இருக்காங்க. பரி வந்து ஆஹ் இந்த மாதிரி நான் வந்து ஆஹ் காஃபி வந்து போட்டுட்டு இருந்தேன், அப்படியே வந்துட்டேன், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிச்சனுக்கு ஓடி போயிட்டு அங்க உட்காந்து ரொம்ப அழுதுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே ரோஹன் கவனிக்கிறான். பரி வந்து ஹர்ட் ஆனது அது எல்லாத்தையுமே. உடனே வந்து கிச்சனுக்கு போயிட்டு உடனே சொல்றான், இந்த மாதிரி நான் உனக்கு காஃபி போட்டு தரேன், உனக்கு எப்படி பிடிக்கும், ஸ்ட்ராங்கா பிடிக்குமா, சுகர் எவ்வளவு போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு அவளுக்கு வந்து அழகா வந்து காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவ அழுததை பார்த்து உடனே வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான், நீ கொல்லப்படாத அழாத அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் இங்க வந்து ராதிகா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருந்தேன், மௌலி குணால் அவங்கள பத்தின பழைய விஷயங்கள் எதுவுமே வந்து அவங்க வந்து அவங்க மனசுல ஆழமா பதியக்கூடாது, அதை பத் அதனால பரியும் மிஸ்டியும் சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அது எல்லாத்தையுமே இப்ப மிஸ்டி வந்து போட்டு உடைச்சிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதனால மிஸ்டியும் பரியும் ஆஹ் பிரியற மாதிரி வந்தா அது என்னால தாங்க முடியாது, இப்பதான் அந்த வலி எல்லாத்தையுமே மறந்து ஒரு நார்மல் லைஃபுக்கு நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்படும் போது அந்த சீன்கார பாட்டியும் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்ல, மிஸ்டி ஏதோ கோவத்துல பேசிட்டா, கண்டிப்பா வந்து அவ மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டா, கண்டிப்பா பறிக்கிட்ட ஆஹ் அவன் பேசுவா பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது உடனே இதெல்லாம் பறி கேட்கிறா. உடனே அவ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு வந்து மிஸ்டி மிஸ்டியை பார்க்கறதுக்காக போயிடுறாளா. இங்க வந்து மிஸ்டி வந்து ரூம்ல படுத்துட்டு அப்படியே அழுதுட்டே இருக்கா. ரொம்ப கதறி கதறி அழுறா. அவளுக்கு தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன வயசுல அவன் அப்பா பண்ண துரோகம்லாம் அவளுக்கு புரியல. பட் பெரியவளானதுக்கு அப்புறம் அந்த வலி வேதனை, அவன் அம்மா மௌலி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா எல்லாத்தையும் அவன் ஃபீல் பண்றா போல. ஸோ அதனால ரொம்ப அழுதுட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து அங்கே பரி வந்து மிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து அப்படியே வைக்கிறா. உடனே வந்து இவ டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறா. அப்போ வந்து பரி வந்து சாரி சொல்லிட்டு இருக்கா, என்னை மன்னிச்சிரு, என்னால தானே இப்போ வந்து உனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லும்போது டக்குன்னு மிஸ்டி வந்து வாயில கை வச்சு இந்த மாதிரி இப்படிலாம் சொல்லாத, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும், என்னதான் இருந்தாலும் இது ஒரு பாஸ்ட், இதை வந்து நம்ம இப்போ பேச வேண்டிய எந்த அவசியமுமே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு எமோஷ்னல்ல என்ன பேசணும்னு தெரியாம நான் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது, இல்லை மிஸ்டி நீ வந்து கரெக்டாக தான் பேசியிருக்க, உன்னோட அப்பா அம்மா வந்து நல்லா தானே இருந்தாங்க, என் அம்மா மட்டும் வரலன்னா நீங்களாம் நல்லா தான் இருந்திருப்பீங்க ஒரு குடும்பமா, அது என்னன்னு எனக்கு தெரியல, என் அம்மா பண்ணதுக்கு நான் கண்டிப்பாக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக என் அம்மா பண்ண மாதிரி நான் உன் லைஃப்ல எந்த விதமான பிரச்சனையுமே பண்ண மாட்டேன், நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி அழுது மன்னிப்பு கேட்குறா. இதெல்லாம் வந்து கேட்ட மிஸ்டிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷ்னலா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ஆஹ் இவ பரி சொல்றா, இந்த மாதிரி வந்து நம்ம அன்ஷுக்கு வந்து ஆஹ் இத மாதிரிலாம் வந்து இந்த விஷயம்லாம் தெரியாது, ஆனா நீ பேசினதுனால அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தம்பிக்காரன் இருக்கான்ல அவனை தான் வந்து பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அவன் கேட்டா நம்ம பாத்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதோட நைட் ஆயிடுது. ரெண்டு பேரும் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டு டோரை யாரோ ஒருத்தவன் திறந்துட்டு அப்படியே உள்ளாக்க வரான். நம்மளோட பரி மிஸ்ஸி அவங்க ரூமுக்கு வந்துட்டு டக்குன்னு வந்து பரி வந்து ஃபேஸ்லாம் மூடிட்டு படுத்திருப்பா போல. ஸோ போர்வையை எடுத்து பார்க்குறான். டக்குன்னு வந்து மிஸ்ஸி பக்கத்துல போயிட்டு அவளை பார்த்துட்டு அவளோட காலை வந்து அப்படியே வருடி விடுறான். உடனே வந்து இவளுக்கு பயமாயிடுது. டக்குன்னு எந்திரிச்சு பாக்குறா, யாருமே இல்லை. என்னடா இது, யாரோ இங்க வந்த மாதிரி இருந்துச்சே, ஆஹ் எல்லாம் நம்ம பிரமையா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவ பாத்ரூம் போறதுக்கு அப்படியே எந்திரிச்சு போறா. டக்குன்னு அவளோட கையை பிடிச்சி ஒருத்தவன் பிடிச்சி இழுக்கிறான். அப்படியே அவ பயந்து கத்துறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். அது யாரு தான் வந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவங்க பேரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஒண்ணுதான் எனக்கு புரியவே மாட்டுது, இந்த டிராமாவை ஏன் வந்து எல்லாரும் பார்க்க மாட்டீங்க? சீசன் டூ வந்து போர் அடிச்சிருச்சா என்ன? அதனால தான் யாருமே வந்து சீசன் ஒன்னுக்கு கொடுத்த சப்போர்ட்டை கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்மளோட சேனல்ல மொத்தமாவே தொண்ணூறாயிரம் பேரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ ஆனா அதுல பாதி பேர் கூட பார்க்கறது இல்ல. அதான் வந்து உண்மை. ஆஹ் இதெல்லாம் பண்ணும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. நாங்க உங்களுக்காக தான் வந்து பார்த்து பார்த்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டெய்லியுமே வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ் இந்த ட்ராமாவை கண்டினியூஸாக பாருங்கள். வரிசையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ராமாவோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா எபிசோடுமே உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.